இந்த மாதிரி ஃப்ளோட்டிங் ரெசார்ட்ஸ், லேக்கு நடுவுல ஃப்ளோட்டிங் ரெஸ்டாரண்ட், அடர்ந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்டுக்கு நடுவுல இளநி விற்கும் நபர், பூவர் பேக் வாட்டர்ஸும் கடலும் இணையற இடத்துல இருக்கக்கூடிய கோல்டன் சாண்ட் பீச், இதெல்லாம் எங்கேயோ ரொம்ப தூரத்துல இருக்குன்னு நினைக்காதீங்க. கேரளால திருவனந்தபுரம் பக்கத்துல இருக்கக்கூடிய பூவர் ஐலாண்ட் அப்படிங்கிற பிளேஸ்ல தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம அங்கதான் வந்திருக்கிறோம். எப்பா இந்த மாதிரி இடத்துக்குலாம் எவ்வளவுப்பா செலவாகும், இங்கிருந்து வரலாமா ஒருத்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த போட் ரைடுக்கு எவ்வளோ செலவாச்சு, இங்கே நீங்கள் ஸ்டே பண்ணலாமா, எவ்வளோ நாள் ஸ்டே பண்ணலாம், என்னென்ன பிளேசஸ் இருக்குது, ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, இங்கே ஃபுட்டுக்கெல்லாம் எவ்வளோ ஆகுது அப்படின்ட்டு எல்லாத்தையுமே ஹானஸ்ட்டாக நான் ட்ரிப்பு போயிட்டு வந்த அனுபவத்தை அப்படியே இந்த வீடியோவில் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பூவர் போட் ரைடை பற்றி கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நாங்கள் நேராக இந்த போட் சர்வீஸ் சென்டருக்குள்ளே வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சு. ஸோ காரை நிப்பாட்டிட்டு நேராக நம்மளை கூட்டிட்டு போய் என்னென்ன இருக்குது அப்படின்னு ஒரு ஆல்பம் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணுற ஒரு போட்டுக்கு ஒரு ஃபேமிலிக்கு. ஆனால் வந்து நீங்கள் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து ஜாஸ்தி அப்படிங்கிறது போட்டிங் ரைடு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து எனக்கு தெரிஞ்சது. அதனால நான் வந்து இதுக்கு இது வந்து நல்ல பிளேஸ் தான், இல்லைன்னு சொல்ல, சூப்பரான பீஸ்ஃபுல்லான பிளேஸ் இது. கண்டிப்பாக ஒரு போட் ரைடு எடுத்துட்டு போறது வந்து சூப்பரா இருக்கும். ஆனா இதுக்கு எவ்வளவு பிரைஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறத, நாங்க எவ்வளவு கொடுத்தோம் அப்படிங்கிறதையும் வந்து நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் நாங்க சூஸ் பண்ணிக்கிட்டது இந்த ஃபேமிலி போட். இது வந்து ஆறு பேர் உட்காரலாங்க தாராளமா. கூட ஒருத்தர் வந்துட்டாரு, அவர் தான் வந்து கைடு இந்த ஒவ்வொரு இடமா நம்மளுக்கு காட்டுறதுக்காக. ஸோ லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டுட்டு போட்டில் ஏறி உட்காந்துட்டோம். ஆப்போசிட்லேயே பாருங்க, நிறைய போட்டிங் போயிட்டே தான் இருக்கும். இது வந்து ரொம்ப ஃபேமஸான இடம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ அப்படியே வண்டி ஸ்டார்ட் ஆகி நேராக போயிட்டே இருந்துச்சு. ஸோ ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி கட்டு, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகக்கூடிய அந்த ரூட்டு. ஸோ அதுக்குள்ளே நுழைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்லா இருந்துச்சு. அந்த இடமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக த்ரில்லிங்காக தான் இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரூட் இருக்குமாமா, அது வந்து பாய்சனஸான ஃப்ரூட் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் போகும்போது நல்லா இருக்கே அப்படின்னு லபக்குன்னு பிடிங்க யாரும் சாப்பிட்றாதீங்க. ஆனால் இந்த இடத்த வந்து ஜாலியாக அப்படியே பீஸ்ஃபுல்லாக வந்து என்ஜாய் பண்ணலாம். போட் ரைடே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த இடத்துல போகிறதே வந்து சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா கொஞ்ச நேரம் அனகொண்டா படம் ஞாபகம்லாம் வந்துருச்சு. அனகொண்டா படத்தில் இந்த மாதிரி ரொம்ப அடர்ந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கும், பூரா வேரா இருக்கும், போட்டு வேற ரொம்ப ஒட்டி போய்கிட்டு இருந்துச்சு. அதுவும் இவங்க வேற சொல்லியிருந்தாங்க இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்ல வந்து ஏகப்பட்ட பாம்புகள் வந்து இருக்கு, அதுவும் கிங் கோப்ரா நிறைய இருக்கு அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. கிங் கோப்ரா இந்த பக்கம் ஏதாவது பாஞ்சிர போது இல்லை மேலேருந்து விழுந்துற போதுன்னு ஒரு பயத்திலே தான் உட்காந்துருந்தோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பிளேஸ் சொன்னாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் வந்து உட்காரும் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர்ட்ஸ் இந்த தென்னை மரத்தில் உட்காந்துருந்தது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நேராக அந்த சந்து சந்தா போய்கிட்டு இருக்கு போட்டு. நம்ம குறுக்கு சந்தில் வந்து பைக்கை விட்டா அப்படி இருக்கும், அந்த மாதிரி போட்லேயே கூட்டு போனாங்க. ஊருக்குள்ள சின்ன ஒரு ஓடை மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள எல்லாம் போச்சு. அப்புறம் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட், அப்புறம் நம்ம இளநி விற்கிறேன்னே.
இந்த மாதிரி ஒரு மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுக்குள்ள ஒரு போட்டை போட்டு அதுல இளநியை வித்துக்கிட்டு இருக்காரு பாரு தன்னந்தனியா. அந்த அண்ணனை பாராட்டும் விதமா நாங்க ஒரு இளநீ கூட குடிக்கல. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஆல்ரெடி சில்லுன்னு இருந்தனால இளநீ குடிச்சா சளி பிடிச்சிக்கொன்றனால அந்த அண்ணனுக்கு ஒரு டாட்டா மட்டும் காட்டி அவர் மனதைரியத்தை பாராட்டி ஒரு டாட்டா மட்டும் காமிச்சிட்டு அப்படியே கிராஸ் பண்ணி போயிட்டோம். ஃப்ளோட்டிங் ரெஸ்டாரண்ட்ஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் பார்த்தீங்கன்னா இதுதான் கொஞ்சம் எனக்கு எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. பரவாயில்லையே, என்ன லேக் பக்கத்தில், அதுவும் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா பீச். ஸோ இந்த பேக் வாட்டர்ஸும் நடுவில் வந்து ஒரு சின்ன ஒரு கரை பீச் இருக்கும், அதுக்கடுத்து வந்து கடல். ஸோ இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் தான் வந்து இந்த ஃப்ளோட்டிங் ரெஸ்டாரண்ட்டும் இருக்கட்டும், இந்த ஃப்ளோட்டிங் ரெசார்ட்டாக இருக்கட்டும், இதெல்லாமே நான் அமைஞ்சிருக்கு. பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ரெசார்ட்ஸ்லாம் வந்து இது பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அதெல்லாம் போக போக காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த ஃப்ளோட்டிங் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு எக்ஸைட் ஆகி போனதுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்தது. அதை வந்து இன்னும் சற்று நேரத்தில் வந்து அதை சாப்பிட வருவோம் திருப்பியும். இப்போ ஆர்டர் பண்ண தான் போகிறோம். ஸோ வந்து போன உடனே வந்து மெனு கார்டு கொடுத்துருவாங்க. வேணுங்கிறத நீங்க ஆர்டர் பண்ணிட்டு போனீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க ரெடி பண்ணி வைப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி கோல்டன் சாண்ட் பீச் வந்து நாங்கள் சன்செட் ஆகிற நேரத்தில் போயிருந்தனாலயோ என்னவோ தெரியல, சூப்பரா கோல்டன் சாண்ட் கலர்ல அப்படியே மினுமினுன்னு இருந்துச்சு. அதே மாதிரி இந்த பீச் ரொம்ப சுத்தமா இருந்துச்சு, அவ்வளவு சுத்தமா இருந்துச்சு. நீங்களே பாருங்க, கிளியரா இருந்துச்சு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்ச நேரம் போட்டோ எடுத்துட்டு கடல் அலைகளை ரசிச்சுட்டு பீச்சில் ஒரு வாக் போட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அந்த காற்றை வாங்கிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா, ஸோ இங்கே வந்து நீங்கள் எடுத்துக்கிற டைம் தான் உங்களுடைய டைம் தான். மேக்ஸிமம் ஒரு ஆஃப் அன் அவர் எடுத்துக்கலாம், அதுக்கு மேலே எடுத்துக்கூடாது. ஸோ இங்கே டைம் இன்னொரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறேன்னு கூட்டிட்டு போனாங்க. போகும்போது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோட்டிங் ரெசார்ட்ஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வந்து இந்த இடத்துல இருக்கு. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோட்டிங் ரெசார்ட், மிதக்கும் ரெசார்ட், அந்த பேக் வாட்டர்ஸ் எல்லாம் மிதந்து கொண்டிருக்கிறது. அப்படியே பார்த்தீங்கன்னா சீ ஃப்ரண்ட் பீச்சை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு நாள் நீங்கள் தங்கணும் அப்படின்னா மினிமம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே தான். அந்த வரைக்கும் இங்கே just two hours enough for Poovar. So அப்படியே கொஞ்சம் தூரம் சும்மா அப்படியே போட் ரைடு கூட்டிட்டு போயிட்டு அப்படியே இன்னொரு இடம் இருக்கு வாங்க கூட்டிட்டு போறேன்னு பீச் பக்கத்தில் திருப்பி வந்து நம்ம மேரி மாதா சிலையை காமிச்சாங்க. ஸோ இதுக்கப்புறம் இங்கே வேணா இறங்கலாம், இல்லைன்னா திருப்பி வந்து ரிட்டர்ன் கூட்டிட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான் முடிஞ்சது பூவர் போட் ரைடு. வந்த வழியில இல்லாமல் நேர் வழியில இந்த மெயின் ரூட் இருக்கு பார்த்தீங்களா, பெருசா மெயின் ரூட்ல வந்து நேராக கூட்டிட்டு போய் நம்மளை வந்து இறக்கி விட்டுருவாங்க. இதுதான் வந்து பூவர் போட் ரைடு, பூவர் ஐலாண்டோட விசிட். ஸோ மொத்தமாக இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு வர்றதுக்கு வெறும் ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்னே கால் மணி நேரம் தான் எங்களுக்கு ஆச்சு. நீங்கள் ரொம்ப பீச்சில் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே இங்கே வேலை இல்லை. அப்படி நீங்கள் பீச்லேயே படுத்து கிடந்தாலும் ரெண்டு மணி நேரம் தான் மேக்ஸிமம் பேக்கேஜே பூவர் ஐலாண்டில். சிலர்லாம் சொல்லுவாங்க ப்ரைஸை ஏற்றிட்டு உங்களுக்கு மூணு மணி நேரம் நான் வந்து சுற்றி காட்டுறேன், நாலு மணி நேரம் சுற்றி காட்டுறேன் அப்படிம்பாங்க. ஒன்னுலேருந்து ஒன்றரை மணி நேரம் தரமாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய இடம் தான் இது. அதுக்கு மேலே இங்கே வந்து வேற விஷயம் கிடையாது. ஸோ இந்த போட் ரைடை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்களே சொல்லுங்க இதுக்கு வந்து எவ்வளோ வந்து நம்ம மணி கொடுக்கலாம் அப்படின்றத யோசிக்க. ஒரு போட் ரைடு ஃபேமிலியா கூட்டிட்டு போயிருக்காங்க, இந்த மாதிரி இடம் கவர் பண்ணியிருக்காங்க. ஆனா வரும் பூவர் ஐலாண்டோட லொகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய போட் ரைட்ஸ் இருக்குங்க. ஸோ அதனால நீங்க வந்து ஜஸ்ட் இங்க வந்தீங்கனாலே ஏதோ ஒரு போட் ரைடுக்கு போய்க்கலாம். இல்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி கூட நீங்க புக் பண்ணிக்கலாம் முன்னாடியேவும்.
ஸோ அது வந்து பூவர் போட் ரைடு அப்படின்னு நீங்கள் ஜஸ்ட் கூகுள் பண்ணுங்க, பண்ணீங்கனாலே நிறைய வரும். அதில் எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் போனதான் போகணும்லாம் இல்லை. ஆன் the Cola வந்து நல்ல ஒரு அனுபவங்க. கண்டிப்பாக வந்து ஒரு ஃபேமிலியோட சூப்பரான ஒரு இந்த மேங்க்ரோவ் ரைடு, அப்புறம் வந்து அங்கே போய் இறக்கி விடுறது, ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஒரு சாலிடாக தரமான ஒரு ஒர்த்தான ஒரு ரைடு தான் வந்து பூவர் ஐலாண்டு. தாராளமாக எல்லாரும் வந்து இந்த சைடு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பூவர் வந்து அட்டன் பண்ணிட்டு போங்க. திருவனந்தபுரம் வரீங்க, கன்னியாகுமரி சைடு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் இருக்குது, ஒரு ஹாஃப் டே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி வேணும் அப்படின்னீங்கன்னா தாராளமாக பூவர் வந்து உங்களுக்கு ஒரு ஹாஃப் டே வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் என்ஜாயபிளாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது பற்றி வீடியோ வேணும்னாலும் மறக்காம நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். வேற இதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.